அனைவருக்கும் வணக்கம். அதாவது T N P S C group ஃபோருக்கு பயனுள்ள வகையில் நம்ம ஒரு முக்கியமான வினாக்கள்லாம் நேற்றுலேருந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா புது தமிழ்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். நேற்று வந்து நான் பார்ட் ஒன் போட்டிருந்தேன். ஸோ பார்ட் ஒன் பார்க்காதவங்க நம்மளோட சேனலில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்ட் ஒன் இருக்கும். ஸோ இது வந்து part two, அதாவது இதோட தொடர்ச்சி தான். ஸோ இன்றைக்கி நம்ம முக்கியமான வினாக்கள்லாம் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழுக்கு அமுதென்று பேர் என்ற பாடல் வரிகளை பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாரதிதாசன் இருக்கு இல்லையா, ஆ ஆன்சர் தான் இதுக்கு கரெக்டு. ஸோ இந்த கொஷின் கொஷின் எடுத்திருக்கு. இதுக்கான ஆன்சர் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து ரெட் கலரில் தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான், நீங்கள் கொஷின் படித்து ஆன்சரும் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் ஆன்சர் வந்து மார்க் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதை நான் நேற்றையே சொல்லியிருந்தேன். ஸோ அடுத்து ரெண்டாவது கொஷின் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள். உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் டேஷ் எழுத்தை ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் பார்த்தீங்க அப்படின்னா மெய்யெழுத்தை குறிக்கும். அதாவது ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. ஆ ஆப்ஷன் மெய், இதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஸோ மூணாவது கொஷின் பாருங்கள். மெய்யெழுத்துக்குரிய மாத்திரை அளவு கேட்குறாங்க. ஸோ அந்த மெய்யெழுத்துக்குரிய மாத்திரை அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் அரை மாத்திரை, அதாவது அரை மாத்திரை அளவு தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஆ ஆப்ஷன் தான் கரெக்டு. ஸோ நெக்ஸ்ட்டு நாலாவது கொஷின் பாருங்கள். அகர வரிசைப்படுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நெய், நேர்மை, நோய், நாய்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாய், நெய், நேர்மை, நோய்னு கொடுத்துருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா நேர்மை, நோய், நாய், நெய்னு கொடுத்துருக்காங்க. நோய், நேர்மை, நெய், நாய்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் ஆ ஆப்ஷன், அதாவது நாய், நெய், நேர்மை, நோய், இதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். அதாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. ஸோ அஞ்சாவது கொஷின் பாருங்கள். சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும் என்ற பாடல் வரிகளை இயற்றுவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். இந்த பாடல் வரிகளை பாடியவர் யாருன்னா இ ஆப்ஷன், அதாவது மூணாவது ஆப்ஷன் இ ஆப்ஷன் பாரதியார் தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், இது வந்து ஒரு சிம்பிளான கொஷின் தான். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். ரெண்டாவது ஆப்ஷன் ஆ ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு. ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது கொஷின் பாருங்கள். உலக சிட்டுக்குருவி நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏழாவது கொஷினில் உலக சிட்டுக்குருவி நாள் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுனா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், அதாவது மார்ச் இருபது, மார்ச் இருபது ஆ ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு. ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது கொஷின் பாருங்கள். அமுதென்று இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த அமுதென்றுங்கிற சொல்லை வந்து நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் அமுது கூட்டல் என்று, ஆ ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு. அமுது கூட்டல் என்று. ஸோ ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? ஸோ இந்த வேர்ல்டில் வந்து நம்ம எத்தனை மொழிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. ஆ ஆப்ஷன் தான் கரெக்டு, ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு.
ஆறாயிரம் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கடைசி கொஷின், பத்தாவது கொஷின் பாருங்கள். பாடினால், பாடினாலுங்கிறதுக்கு வேறு சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பாடினாலுக்கு நம்ம வந்துட்டு பாடு அப்படின்னு சொல்லலாம். இ ஆப்ஷன் தான் கரெக்ட். அதாவது மூணாவது ஆப்ஷன் இ ஆப்ஷன் தான் கரெக்டு. பாடினால் அப்படிங்கிறத நம்ம வேறு மாதிரி சொல்லணும் அப்படின்னா பாடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் கொஷின்ஸ் படிச்சுட்டு ஆன்சரை கீழே படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இதோட பார்ட் த்ரீ அதுவும் வீடியோ போடுவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிச்சயமாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.